Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருத்து வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திருத்தியை திதி காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஆயில்யம் நட்சத்திரம் இந்த நாள் முழுவதுமே வியாபிச்சுருக்கு. இந்த நாள் முழுவதுமே ஒரு மரண யோகம் அப்படிங்கிறதும் இருக்கு. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்திரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஒன்பது மணி ஐம்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பவம் என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி நமக்கு பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இந்த நாளானது ஒரு சனிக்கிழமை நாளாகவும் இருக்கிறது. ஆக நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, விநாயக பெருமானை வழிபட்டால் அந்த சனியினுடைய தாக்கத்திலிருந்து மீளலாம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளானது ஒரு சனிக்கிழமையுடன் கூடிய ஒரு சங்கடஹர சதுர்த்தி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள விநாயக பெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசிப்பதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இன்றைய தினத்தினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம். மதியம் பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம விதுர நீதி அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, அந்த விதுர நீதி சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அதாவது யார் யாரை சாட்சியாக கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறைகளை சொல்கிறார். அதாவது சாட்சின்னு சொன்னா ரெண்டு இடத்துல நம்ம சாட்சி அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதாவது யாரோ ஒருத்தரை சாட்சியா வச்சுண்டு நம்ம ஒரு வேலையை செய்யறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இன்னொரு வந்து ஒரு கேஸ் அப்படிங்கிறது ஒன்று நடக்கும்போது அந்த இடத்துல சாட்சிக்காக கூப்பிடுவாங்க இல்லையா? இந்த இரண்டு இடங்களிலுமே யார் யாரையெல்லாம் ஒரு முழுமையான சாட்சியாக ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதாவது இவர்களை சாட்சியாக கொண்டு ஒரு வேலையை செய்யவும் கூடாது அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி இவர்களுடைய சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்றார். அது ஒரு ஏழு பேரை சொல்றார். யார் யார் அந்த ஏழு பேர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமே. விதுரர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, சாமுத்ரிகம் வணிஜம் சோரபூர்வம் ஷலாகதூர்த்தம் ச சிகிச்சகம் ச அரிஞ்ச மித்ரம் ச குஷீலம் ச நைனாம் சாட்சையே துதி குர்வீத சப்தா அப்படின்னு சொல்றார். இது என்ன அர்த்தம் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாமுத்திரிகம் அதாவது அங்க அடையாளங்களை கொண்டு, அதாவது சாமுத்திரிகா லட்சணங்களை கொண்டு குறி சொல்லுவாங்க தெரியுமா? உன்னுடைய உடம்பு இப்படி இருந்தால் உன் கையெல்லாம் உனக்கு இப்படி நீட்டாக இருக்குது, உன் கால் இப்படி நீளமாக இருக்குது, உன்னுடைய பாதம் இப்படி நீளமாக இருக்குது, அதில் ரெண்டாவது விரல் வந்து இப்படி நீளமாக இருக்குங்கிற மாதிரிலாம் வச்சு அந்த அங்க அடையாளங்களை கொண்டு சாமுத்திரிகா லட்சணங்களை கொண்டு குறி சொல்பவர், இவரையும் சாட்சியாக கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றார். இரண்டாவதாக பார்த்தோம்னா வணிஜம் சோரபூர்வம் அப்படிங்கிறா, அதாவது திருட்டிலே பழக்கமுள்ள வணிகன் அப்படின்னு சொல்றா. அதாவது அந்த வணிகன் ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருப்பான், ஆனால் அவனுடைய புத்தி பார்த்தோம்னா ஒரு திருட்டு புத்தியாக இருக்கும். திருட்டிலே பழக்கமுள்ள ஒரு ஃப்ராடுத்தனம் பண்றான் இல்லையா, அந்த திருட்டிலே பழக்கமுள்ள அந்த வணிகனையும் சாட்சியாக கொள்ளக்கூடாது இரண்டாவதாக சொல்றார். மூன்றாவதாக சொன்னோம்னா குறி சொல்லி ஏமாற்றுவோர் அப்படின்னு சொல்றார். ஒரு சில பேர் வந்து அந்த இதை பார்த்துட்டா உனக்கு குறி சொல்றேன், அப்படி சொல்றேன், இப்படி சொல்றேன்னு சொல்லி இந்த குறி சொல்லி ஏமாற்றக்கூடியவர்களையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா சிகிச்சகம் ச அப்படின்றார். ஒரு மருத்துவரை கூட நீ சாட்சியாக கொள்ளக்கூடாதுன்னு சொல்றார். அவர் வந்து மருத்துவரை தவறாக சொல்லவில்லை, அந்த இடத்திலே அவர்களை தவறாக சித்தரிக்கவில்லை. ஆனால் அந்த மருத்துவருடைய ஒரு குணமானது, ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவர்களுக்கு முழுக்க முழுக்க அந்த உடல் ஆரோக்கியத்தை பற்றிய சிந்தனை என்பதுதான் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்களால் முழுமையாக மற்ற விஷயங்களை கவனிக்க முடியாது. மற்ற விஷயங்களை அவர்களால் கவனிக்க முடியாது எனும் பொழுது அவர்களையும் சாட்சியாக கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கேயும் அவங்களையும் அவர் வந்து ரிஜெக்ட் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா அரிஞ்ச மித்திரம் ச அப்படிங்கிறார். அதாவது எதிரிகளையும் சாட்சியாக கொள்ளக்கூடாது, நண்பனையும் சாட்சியாக கொள்ளக்கூடாது. இவன் ஏன்னா இவன் ஆப்போசிட்டா சொல்லுவான், இவன் வந்து ரொம்ப ஃபேவரா சொல்லுவான் அப்படிங்கிறதுனால எதிரிகளையும் கொல்லக்கூடாது, நண்பர்களையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிறார். அதுக்கு அடுத்தபடியா ஒருத்தர் சொல்றார் பாருங்கோ, குஷீலம் ச அப்படிங்கிறார். அதாவது நடிகர்களை, நடிப்பு அப்படின்னு சொல்றான் இல்லையா, அந்த நாள்ல கூட நாடகத்தெல்லாம் நடிச்சுட்டு இருப்பா இல்லையா, அந்த நடிகனையும் சாட்சியாக கொல்லக்கூடாது. நைனாம் சாட்சியே துவதிகுர்வீத சப்தா அப்படிங்கிறார். இந்த ஏழு பேரையும் யார் யார் அந்த ஏழு பேர்? அங்க அடையாளங்களை கொண்டு குறி சொல்பவர், திருட்டில் பழக்கமுள்ள வணிகர், குறி சொல்லி ஏமாற்றுபவர், மருத்துவர், எதிரி, நண்பர் மற்றும் நடிகர். இந்த ஏழு பேரையுமே சாட்சியாக கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றார். இதே விதுர நீதியிலேயே இன்னொரு விஷயத்தையும் பார்த்துடலாமே, எது எதெல்லாம் முழுமையான பலனை தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். பார்த்தோம்னா ஜீர்ண மன்னம் பிரசம்சந்தி பாரியாம்ச கத யவ்வனாம் சூரம் விஜித சங்கிராமம் கதபாரம் தபஸ்வினம் அப்படின்னு சொல்றார். இது என்ன சார் இதுக்கு அர்த்தம்னு சொல்லி பார்த்தோம்னா, உணவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஜீர்ணமன்னம் பிரசம்சந்தி அப்படிங்கிறார். ஒரு உணவை பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் இது வந்து இது ரொம்ப நல்ல சாப்பாடு அப்படின்னு சொல்லி அந்த உணவினுடைய புகழை பாட வேண்டும் என்று சொன்னால் அது ஜீரணமான பின்புதான் அதனை புகழ வேண்டும். எப்பயுமே பார்த்தோம்னா ஒரு சாப்பாடு நல்லா இருக்குன்னு வாயில வச்சோடனே டேஸ்ட் பார்த்தோன்னே சொல்ல முடியாது இல்லையா? அது போய் ஜீரணமாறதா, நல்லபடியா நம்முடைய உடலானது ஆரோக்கியத்துடன் இருக்கிறதா அப்படிங்கிறத வச்சுதான் அது நல்ல உணவா அப்படிங்கிறத டிசைட் பண்ண முடியும். அப்பதான் அது முழுமை பெறும் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி அடுத்த வழியா எப்படி சொல்றாருன்னு பார்த்தோம்னா, யவ்வனத்தை, யவ்வனம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இளமை பருவத்தை நன்கு கழித்த பின்தான் மனைவியை, அதாவது மனைவியினா இங்க தப்பா நினைச்சுக்கூடாது, எப்படி சொல்றாருன்னு பார்த்தோம்னா, அந்த யவ்வனத்தில் நன்னடத்தையுடன் இருந்தவளே நன்மனைவி அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ண முடியும் அப்படிங்கிறார். அதே மாதிரி அடுத்த எப்படி சொல்றாரு பார்த்தோம்னா, வெற்றி பெற்ற பின்புதான் ஒரு சூரனை, அதாவது அவன் போரில் வெற்றி பெற்றால்தான் அவன் ஒரு வீரன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா, முக்தி பெற்ற பின்பே ஒரு தவசியையும், அதாவது தபஸ்வினம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு தவசியையும், அதாவது இவன் இவனுடைய தவமானது முழுமை பெற்றிருக்கிறதுன்னு சொன்னா இவன் முழுமையாக முக்தி அடைந்திருக்க வேண்டும். முக்தி பெற்றால்தான் அவனுடைய தவத்தின் பயனை பெற்றவன் என்று சொல்லி அவனை பாராட்ட முடியும் அப்படின்னு சொல்றார். அதாவது வெறும்னு அப்படியே பார்த்த உடனேயே, ஒரு விஷயத்தை பார்த்த உடனே தீர்மானம் பண்ணிடக்கூடாது. அது சாப்பாடா இருந்தாலும் சரி, அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீரன்னு சொல்லி அவனை பாராட்டிட முடியாது. அவன் அந்த போரிலே வெற்றி பெற்றால்தான் அவனை முழுமையான வீரனாக ஏற்றுக்கொள்ள முடியும். ஒருவனை முழு முழுமையான துறவியாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னால் அவன் முக்தி பெறவனாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒன்னொன்னையும் பார்த்த உடனே டிசைட் பண்ணாம அதனுடைய பலனுக்காக காத்திருக்க வேண்டும் சொல்றார். இப்ப சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை அழகா அந்த முதல் லைன்லேயே நம்ம எக்ஸாம்பிள்ங்கிறத எடுத்துக்கலாமே. அதாவது ஜீரணமன்னம் ஜீரணமன்னம் பிரசம்சந்திங்கிறார். ஒரு உணவானது, ஒரு ஆகாரமானது நல்லபடியாக செரிமானம் ஆனால்தான் அதனை முழுமையான உணவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு விதிமுறைகளை அழகாகவே தெளிவாக விளக்குகிறார் விதுரர். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.